சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு திடீர் அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதாவது நீங்கள் இதை கட்டாயம் செய்ய வேண்டும், அப்படி இல்லைன்னா சிலிண்டர் ரத்தாயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அது என்ன திடீர் அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நாம் போடக்கூடிய வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹாய்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அந்த திடீர் அறிவிப்பு கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு பார்த்துடலாம். நாடு முழுவதும் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கும் மக்களுக்கு பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவசமாக சமையல் எரிவாயு சிலிண்டர் இணைப்பு வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின்படி கோடிக்கணக்கான மக்கள் இலவசமாக சமையல் எரிவாயு இணைப்பை பெற்று வருகிறார்கள். இதன்படி பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் இணைப்பு பெற்றவர்களுக்கு 372 ரூபாய் மானியமும் மற்றவர்களுக்கு 47 ரூபாய் வரையும் மானியம் மத்திய அரசு வழங்கி வருகிறது. அதே நேரம் பொதுத்துறை நிறுவனங்கள்னு சொல்லக்கூடிய கேஸ் ஏஜென்சிகளில் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் இருப்பவர்களுக்கு ரூபாய் 500க்கும் அதே நேரம் இணையாத மற்றவர்களுக்கு ரூபாய் 818.50 காசுகளுக்கும் சிலிண்டர் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் இணைப்பு பெற்றவர்கள் மற்றும் சாதாரணமாக சிலிண்டர் இணைப்பு வைத்திருக்கும் அனைவரும் இன்னும் சில வாரங்களில் தங்களது கேஸ் ஏஜென்சிக்கு சென்று கேஒய்சி விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சில கேஸ் ஏஜென்சிகள் தனது வாடிக்கையாளர்களுக்கு குறுஞ்செய்தி மூலமும் தகவல்கள் தெரிவித்து வருகின்றன. இந்த கேஒய்சியை முடிக்க வாடிக்கையாளர்கள் தனது கேஸ் ஏஜென்சிக்கு சென்று வருகின்ற நவம்பர் 30ஆம் தேதிக்குள் தனது ஆதார் எண் மற்றும் கைரேகை பதிவு மேற்கொள்வதன் மூலம் கேஒய்சியை முடித்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்கேஸ் நீங்கள் முடிக்காமல் போகிறீங்க அப்படின்னும் போது உங்களோட கேஸ் சிலிண்டர் முடக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பொதுத்துறை நிறுவனங்களும் இந்த அறிவிப்பை அறிவித்துள்ளன. ஸோ யாரெல்லாம் இன்னும் கேஒய்சி கேஸ் சிலிண்டர் உள்ளவர்கள் அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க தங்களோட கேஸ் ஏஜென்சிக்கு போயிட்டு உங்களோட ஆதார் எண் மற்றும் கைரேகை பதிவு வைத்து உங்களோட கேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இல்லைனா கேஸ் சிலிண்டர் அடுத்த மாதத்துலேருந்து கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மூத்த குடிமக்கள் யாராச்சும் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட டெலிவரி மேனுக்கு கால் பண்ணிவிட்டு கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா
வீட்டுக்கே வந்து அவங்க ஒரு ஆப் வச்சுருப்பாங்க. அது மூலமாக மூத்த குடிமக்களுக்கு மட்டும் இகேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ மூத்த குடிமக்கள் அனைவரும் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக இந்த தகவல் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். And thank you for வாட்சிங்.